தக்காளி இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் அருமையான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி பழம் எடுத்துக்கலாம். தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாடியில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாடியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். வடை சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் அரைச்சி தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சிறிது சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி கொதிக்க வைக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்க்கறதுனால குழம்பு ஒரு வாரம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். குழம்ப மூடி வச்சிடலாம், இல்லைன்னா தெறிக்கும் கொதிக்கும் போது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வத்திருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம் சிறிது, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த குழம்பு ஒரு வாரம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.